அகம் அகல அகத்திற்குள் அமர்ந்து அருள்பவனே போற்றி. அகமாய் அகத்தில் வாழ்பவனே போற்றி. அகம் கண்டு அகத்திற்குள் ஆள்பவனே போற்றி. ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய நமக. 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 திவ்ய தேசங்களை அருளியவனே போற்றி. திவ்ய தேசங்களுக்குள் வாழ்பவன் வாழும் சபையே போற்றி. திவ்ய தேசமாய் மாற்றியவனே போற்றி. திவ்ய தேசங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை பகிர்ந்தவனே போற்றி போற்றி. அற்புதம் நிகழ்த்தும் அதிசய சபையில் அபூர்வமாய் அமர்ந்து அதிசய சித்தனை அருளியவனே போற்றி போற்றி. அருளாய் வாழ்ந்து அருள் நிலையில் திளைக்கும் சித்தனின் சீடர்களுக்கு அருள்பவனே போற்றி போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பதினெண் வடிவமாய் 63 ஆழ்வார்களின் வடிவாய் நிற்கும் ஆற்றல் கொண்ட பரந்தாமனே போற்றி போற்றி. விஸ்வ சிவ சபையாக மாற்றி அருளும் எம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய. அருளாற்றல் கொண்ட சபைதனிலே அற்புதம் நிகழ்த்தி அதிசயம் நிகழ்த்தி அற்புத அபிடேகங்கள் நிகழ்த்துபவன் யாம் விஸ்வாமித்திரன் என்று உரைக்கின்றோம். யாம் வந்து பணி செய்கின்றோம் எம் சபையில் கண்ட சபையில் யாம் அமர்ந்து தவம் கண்ட சபையில் இன்றொரு நாள் அபிடேக நிகழ்வு நிகழ்த்த சூட்சம அனுமதி பெற்று உள் நுழைந்து யாம் எம்பெருமான் திருவடிகளுக்கு சமர்ப்பணங்கள் சரணாகதியை சரணாகதியை சமர்ப்பித்து அபிடேக நிகழ்வில் கலந்து கொண்டோம் யாம்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ.
அகமகிழ்வு அடைகின்றோம் யாம். இதில் இருக்கும் மலர்களை அப்புறப்படுத்த விஸ்வாமித்திரனோடு உதவி நிற்க.
விஸ்வமித்ராய நமோ நமக.
அகமகிழ் வலிக்கும் ஆனந்த நிலையே போற்றி போற்றி. ஆனந்தம் என்னும் சொல்லுக்கு அப்பனாய் வாழ்பவனே போற்றி. ஆனந்தத்தை அருள்பவனே போற்றி. அருள்நிலை இகலோகமதிலே, அருள்நிலை இகலோகமதிலே அருள்நிலை தேடி வரும் ஆற்றல் கொண்ட சீடர்களை வழிநடத்தும் சிவமகா வாலை சித்தனே போற்றி போற்றி. இருள் அகன்று ஒளி பிறக்கும் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனிலே வந்தமர்ந்து அருளும் தேவர்களே போற்றி போற்றி. பிரபஞ்ச பஞ்சபூத வடிவங்களே போற்றி போற்றி. யாம் அமர்ந்த சபையில், யாம் அமர்ந்த சபையில் எம்மோடு எம் கணங்களையும் அழைத்து வந்து அமர வைக்க அனுமதியை சூட்சமமாய் வழங்கிய சிவமகா சபையினுடைய சித்தனே போற்றி போற்றி. எத்துணை நாள் அகத்தியனும் சிவபெருமானும் பணி செய்திருப்பார்கள் அவரவர்கள் சபைதனிலே. இன்றொரு நாள் அவன் சபைக்கு இவனாற்றும் பணிதனை கண்கூடாக காண்கின்ற அற்புதமான விஸ்வ சிவ நாளாய் விளங்கும் இன்றைய நன்னாளில் வந்து நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் விஸ்வமித்திரன் யாம் யாம் தவம் காணும் கன்னி மூல ஆனைமுகன் திருவடி தொட்டு வணங்கி அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்குகின்றோம். யாம்
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
நிமிர்ந்து நிற்கும் கொடிமரம் போல் நெடிய ஞான நிலைதனில் நிமிர்ந்து நிற்கும் மானிடர்களை வீழ்த்துவதற்கு பிரபஞ்சத்தில் ஆற்றல் இல்லை, வாழ்த்துவதற்கு மட்டுமே ஆற்றல் உண்டு என்று விஸ்வாமித்திரன் அருள் பாலிக்கின்றோம்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
தானம், தவம், கைங்கரியம் இத்துணை நிகழ்வுகளுக்குள்ளும் தர்மம் அடங்கி இருக்கின்றது என்ற தர்ம ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் ஞான தர்ம சபைதனிலே வந்தமர கணங்கள் எல்லாம் போட்டியிடுகின்றன. அவ்வாறு போட்டியிடுகின்ற கணங்களுக்கெல்லாம் பெறாத அனுமதி, வழங்காத அனுமதிதனை விஸ்வமித்திரனுக்கு வழங்கிய இச்சபையின் நாயகன் அகத்தியனுக்கு நன்றி தெரிவித்து, அவன் வார்த்தெடுத்த அற்புத சித்தனுக்கும் நன்றி தெரிவித்து விஸ்வாமித்திரன் எம் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக.
சிவசூட்சம நூல் தன் பணிதனை ஆற்றும் காலகட்டாய நிகழ்விற்குள் இக்கலியுகம் உட்படுத்தப்பட்ட காரணத்தால் சிவசூட்சம நூலுக்குள் இருந்தே விஸ்வாமித்திரன் அருள்பாலிக்கின்றோம் இச்சபையில் இருந்து.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
என்னே ஒரு அருளாற்றல், என்னே ஒரு இறையாற்றல், எங்கும் காணா அதிசய நிலை என்று அகத்தியன் அடிக்கடி உணர்த்துவான். அது ஊர்ஜிதம். உள் நுழைந்த அக்கணம் உணர்ந்தோம். இன்றைய நாள் யாம் செய்யும் பணிதனிலே அதனை உணர்ந்தோம். பணி செய்யும் பொழுது அகத்தியனுக்குள்ளிருந்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் என்பது அதுவே பிரபஞ்ச ஆற்றல், அதுவே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆற்றல் என்று விஸ்வாமித்திரன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.